Hi guys, welcome to Muppadai Training Academy. So என்னடா சென்னை IAS academy logo இருக்கு அப்படின்னு பார்க்காதீங்க, ஓகேங்களா? எங்களுடைய சேனல் அங்கேயும் இருக்குங்க. சென்னை IAS academy சேனலும் எங்க சேனல் தான். ஸோ உங்களுக்கு TNPSC Group 2 and then TPG TRB போன்ற அப்டேட்ஸ்க்காக நிறைய இருப்பீங்க. அதெல்லாம் எங்க சென்னை IAS academy சேனல்ல தான் அதுக்கான வீடியோஸ்லாம் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த சேனல்ல உங்களுக்கு யாராவது உங்க ரிலேட்டிவ்ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாராவது உங்களுக்கு தேவை, எங்களுக்கு அந்த மாதிரி TNPSC group exams 2, 2A, 1 பத்தின எக்ஸாம் டீடைல்ஸ்லாம் தேவைன்னா நீங்க எங்க சென்னை IAS academy channel subscribe பண்ணி அதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அதனுடைய பேஜஸ் தான் இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்தது எதுக்குன்னா Group 4 and lab assistant science important questions பத்தி தான், அதை பத்தின வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். போயிடலாங்களா? First question. So இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 and lab அசிஸ்டன்ட்டுக்கான science important questions பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நிறைய ஒரு விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஓகேங்களா? ஸோ அதை பத்தின வீடியோக்குள்ள தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சரியானதை தேர்ந்தெடு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 6th சமச்சீர் புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதுல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் எடுத்து நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கும் கேட்பாங்க, ஓகேவா? ஒரு லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் பொறுத்தவரையும் இவ்வளோ சிம்பிளாகவும் உனக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குரூப் 4 பொறுத்தவரையும் இதை ஒரு பேசிக் நாலேஜா எடுத்துக்கிட்டு நம்ம இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது அதிகமா இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. அதாவது வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அளவுகளை வந்து பெரியதிலிருந்து சிறியது அப்படின்னு சொல்லிட்டு வரிசை அமைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கிலோமீட்டர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும், இது மீட்டர், அடுத்தது சென்டிமீட்டர், அடுத்தது மில்லிமீட்டர். ஸோ மில்லிமீட்டர்னா இன்டூ 10 to the power of -3 தெரியும், சென்டிமீட்டர்னா இன்டூ 10 to the power of -2. Okay, அதை மாத்தி விட்டுருக்கேனா? Okay, into 10 to the power of -3 into 10 to the power of -2 சொல்லும் போது சொல்லிட்டேன், அங்கே வந்து மாத்தி விட்டேன். மீட்டர்னா தெரியும் உங்களுக்கு, அது டைரக்டா எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லை. கிலோமீட்டர்னா இன்டூ 10 to the power of 3 இந்த மாதிரி எழுதுவாங்க. ஸோ அளவுகள்ல பெரியதுல இருந்து சிறியது வரையும் அளவை வரிசை அமைத்து எழுதியிருக்காங்க. ஸோ அப்ப சி ஆப்ஷன் தான் கரெக்டானது, ஓகேங்களா? அடுத்தது 400 மில்லி கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீரின் பருமன் எவ்வளவு மில்லி நீர் நம்ம ஊத்துறோமோ அதே அளவு தான் பருமன் இருக்கும். ஏன்னா நமக்கு கிண்ணம் பெருசா இருக்கலாம், பட் நம்ம ஊத்தக்கூடிய அந்த குவான்டிட்டி என்ன இருக்கோ அதுதான் போயிட்டு அதனுடைய பருமன் அளவு அதை நிரப்பி இருக்கும். ஸோ 200 மில்லி நீர் ஊத்தி இருந்தோம்னா 200 மில்லி பருமன் அளவை கொண்டுதான் அது இருந்திருக்கணும். ஸோ மூன்றாவது கொரிஷன், அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை டேஷ் முறையில் நீக்கலாம்னா வீட்டிலே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அரிசி வந்து முறத்துல வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா புடைப்பாங்க. ஸோ வீட்லயே வந்து டைரக்டா சொல்லக்கூடிய ஒரு வேர்ட்ஸ் தான், எப்போ அரிசி கொஞ்சம் புடைச்சு கொடுங்க, அப்பதான் அரிசியில் இருக்கக்கூடிய தூசோ கல்லோ என்ன ஆகும், வெளியே போயிடும், லேசான மாசு பொருட்கள். அப்ப புடைத்தல் அதுதான் சரியானது. அடுத்தது தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஷ் அவசியம் தேவைப்படுகிறது. இதை வந்து நீங்க பேசிக்கா கூட சொல்லலாம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மண் எடுத்து தூட்டிட்டு போவாங்க சாபம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஸோ மண் எடுத்து தூட்டிட்டு போறதுன்னா மண்ணை எடுத்து நம்ம மேல வாரி இறைச்சிட்டு போறதுன்னு சொல்லுவாங்க. அப்ப தூற்றுதல் அப்போ நமக்கு அங்க வந்து மண்ணு நம்ம மேல வந்து படணும்னா மண்ணை வந்து அந்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எது எடுத்துட்டு போகுது? காற்று தேவைப்படுகிறது. அப்ப காற்று தான் நாங்க அவசியமா தேவைப்படுது. அதனால காற்றுன்றது முக்கியம். அடுத்தது இலைத்துளையினுடைய முக்கிய வேலை என்ன? எல்லாருக்குமே தெரியும், இலைன்னு நம்ம பார்த்திருப்போம். அந்த இலைகள்ல துளைகள் இருக்கு. ஸோ கண்ணுக்கே தெரியலனாலும் கண்டிப்பா அங்க என்ன இருக்கு? துளைகள் இருக்கு ஒரு இலையில. அந்த இலைத்துளையினுடைய முக்கிய வேலையே நீராவி போக்கு தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேங்களா? இலைத்துளையினுடைய முக்கிய வேலையே என்ன? நீராவி போக்கு தான். ஒளிச்சேர்க்கைலாம் சொல்லிடாதீங்க. ஓகேவா? அடுத்தது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சிக்ஸ்த் கொஸ்டின், ஸ்கர்வி dash குறைபாட்டினால் உண்டாகிறது. ஸ்கர்வின்றது வந்து ஒரு நோய்ங்க, இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கோங்க, இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த ஸ்கர்வின்ற நோய் வந்து எந்த குறைபாட்டினால இருக்குன்னா வைட்டமின் சி. ஓகேங்களா? அப்ப அதற்கு நம்ம அதிகமா எடுத்துக்கக்கூடிய அந்த குறைபாட்டை போக்குறதுக்கு அதிகமா எடுத்துக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா நெல்லிக்காய் தான். ஓகே, அதையும் கூட கேட்பான், வைட்டமின் சி எதில் அதிகமா இருக்குதுன்னா நெல்லி, அந்த மாதிரி சொல்லலாம்ல. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்கர்வி டேஷ் குறைபாட்டினால் உண்டாகிறது வைட்டமின் சி. அடுத்து செவன்த் கொஸ்டின், கால்சியம் டேஷ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டுகள் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம்ன்றது வந்து ஒரு தாது உப்புக்கான எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? கால்சியம் என்பது வந்து டேஷ் வகை ஊட்டச்சத்துனா ஒரு தாது உப்பிற்கான எடுத்துக்காட்டு. ஓகே, அடுத்தது நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும் ஏனெனில் அப்படின்னு ஒரு கொஸ்டினை வச்சிருக்காங்க. இது வந்து உனக்கு கூற்றா கூட கேட்பாங்க, கூற்று காரணம் இல்லை, அதுல கூட உனக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம உணவில் வந்து நம்ம வந்து நார்மலா சாப்பிடும் போதே நம்ம அதிகமான பழங்களையும் காய்கறிகளையும் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலதான் நமக்கு அதிகமான நம்ம உடம்புக்கு தேவையான வைட்டமின்ஸ் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல நம்ம தாது உப்புக்கள் சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸ் அதுவும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? சாரி, தாது உப்புகளும் அதிகமா இருக்கு. Okay, so ninth question is very very important question. Bacteria ஒரு டேஷ் நுண்ணுயிரி, ஒரு சிறிய வகை ப்ரோகோரியோட்டிக் நுண்ணுயிரி தான் வந்து பாக்டீரியா. பாக்டீரியான்றது வந்து ஒரு சிறிய வகை ப்ரோகோரியோட்டிக் நுண்ணுயிரி, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கணினியின் முதல் நிரலர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகஸ்டா அடாலவேஸ். அகஸ்டா அடாலவேஸ். ஓகேங்களா? ஸோ 11th question, 30 degree Celsius வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு 30 டிகிரியில இருக்கு, இன்னொன்னு வந்து 50 டிகிரியில இருக்கு. அப்போ இது இந்த ரெண்டு நீரையும் ஒன்னா சேர்க்கும் பொழுது கண்டிப்பா ஒன்னுத்தினுடைய டெம்பரேச்சர் இன்னொருத்தினுடைய டெம்பரேச்சர் வேற வேற இருக்கும் போது, இப்ப நம்மளாவே பார்த்திருப்போம், தண்ணி வந்து சுடுதண்ணி இருக்கு, நல்லா கொதிக்க வச்ச ஒரு சுடுதண்ணியை பச்சை தண்ணியில நீங்க எடுத்துட்டு போய் ஊத்தும் போது அதனுடைய வெப்பநிலையானது குறையும். அப்போ ஒரு குறைந்த வெப்பநிலையும் ஒரு அதிகமான வெப்பநிலையும் நான் உடன் சேர்க்கும் போது கண்டிப்பா இது ரெண்டுத்துக்கும் இன்டர்மீடியட்ல தான் ஒன்று வரும். அப்ப 50க்கும் 30க்கும் நடுவுல இருக்கிறது 40 தான். ஓகேங்களா? அந்த 40 டிகிரி செல்சியஸ் தான் ஏறக்குறைய வந்தே இருக்கணும், அந்த டிகிரியில தான் இருக்குமே கிட்டத்தட்ட. ஓகேவா? ரெண்டு சேரும் போது இதை நீங்க இன்னொரு மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுத்தையும் சேர்த்துருங்க, 50ஐயும் 30ஐயும் சேர்த்தா என்ன வருது? 80. ஸோ இதனுடைய சராசரி பாதி, அப்போ ஏறத்தாழ பாதி அப்படி இருக்கும். ஓகேவா? அடுத்தது 12வது கொஸ்டின், 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு நீர் நிரம்பிய முகவையில் போடும்போது வெப்பமானது என்னவாகும்னு பார்த்தீங்கன்னா இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிக்கோ மாறாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளோட விளக்கணும்னு பார்த்தீங்கன்னா படத்தெல்லாம் கூட சொல்லலாம். சில படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு குண்டை வந்து போடுவாங்க, தண்ணியில போடும்பொழுது அது வந்து மாறாது, இங்க இருந்தும் அங்கேயும் அந்த, ஏன்னா அந்த இரும்பு குண்டுல உள்ள இது அப்படியே தான் இருக்கும். அந்த இதுலயும் அதே சேம் டிகிரி ஆஃப் டெம்பரேச்சர் இருக்கு, தண்ணிலையும் அதே சேம் டிகிரி ஆஃப் டெம்பரேச்சர் இருக்குன்னா அதுல இருந்து இதுக்கும் இதுல இருந்து அதுக்கும் சேஞ்ச் ஆக வாய்ப்பே இல்லை, ரெண்டுமே ஈக்குவல். ஓகேவா? அடுத்தது வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் ரொம்ப கேட்பான். கெமிக்கல் ரியாக்ஷனை வந்து கெமிக்கல் ரியாக்ஷனை மாத்தி தர்றது, கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து எலக்ட்ரிக்கல் ரியாக்ஷனை மாத்தி தர்றது. மின்னாற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம் என்னன்னு பாத்தீங்கன்னா மின்கலன், பேட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. பேட்டரி தான் வந்து ஸோ அந்த காலத்துல எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கூட பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி ஒன்று வச்சு அதை எடுத்துட்டு போய் கேத்தோட் ஆனோட் டெர்மினல் அதுல இருந்து எடுத்து ஸோ இங்க ஒரு கலவையை நீங்க கலக்கி வச்சிருந்தீங்கன்னா இதன் மூலமா உங்களுக்கு மின்சாரம் வந்து உற்பத்தி ஆயிருக்கும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் புக்ஸ்லயும் படிச்சிருப்பீங்க. ஸோ மின்கலன் தான் வந்து வேதி ஆற்றலை வந்து என்னவா மாற்றி தரும்? மின்னாற்றலாக மாற்றி தரும். ஓகேங்களா? அடுத்தது ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்பியல் மாற்றம். நம்ம வந்து துணியெல்லாம் நல்லா தோச்சு கொடியில இப்படி காய போட்டிருந்தீங்கன்னா சூரிய ஒளி படும் போது அதுல இருக்கக்கூடிய தண்ணிகள் ஒண்ணு எவாப்ரேட் ஆகி போகும். இல்ல சார் சூரியன் இல்லாத போது நான் போடுறேன் அப்படின்னா காற்றின் மூலமாக அந்த ஈரங்களானது காயும். அப்போ ஒரு சாதாரண இயற்கையாலவே இந்த மாற்றம் ஏற்படுறதுனால அது என்ன மாற்றம்? இயற்பியல் வகையான மாற்றம். அடுத்தது பால் தயிராக மாறுவது ஒரு என்ன மாற்றம்? இதுவும் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாலை வந்து தயிரா மாத்திச்சுன்னா மறுபடியும் தயிரை உன்னால பாலா மாத்த முடியுமா? டெஃபினட்டா முடியாது. தயிர்ல இருந்து நீ மோர் தான் எடுக்க முடியுமே தவிர மறுபடியும் தயிர்ல இருந்து உன்னால பால் எடுக்க முடியாது. சோ அப்ப அது வந்து ஒரு மீளா வகை மாற்றம். இதுல இருந்து இந்த ரியாக்ஷன் வந்து இர்ரிவர்சிபிள், மாறவே மாறாது, மாத்த முடியாத ஒரு மாற்றம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 16வது கொஸ்டின், காற்றில் உள்ள நைட்ரஜனின் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 78%. ஸோ ஒரு காற்றில் உள்ள nitrogen, carbon dioxide எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்னென்ன இருக்குன்ட்டு. கார்பன் டை ஆக்சைடு வந்து 0.03 வந்திருக்கும், ஆக்சிஜன் வந்து 21% வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சதவீதங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். 21 என்னன்னு சொன்னேன் ஆக்சிஜன், இது வந்து CO2 carbon tie ஆக்சைடுன்னு சொன்னேன். ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சு வச்சுக்கிட்டா நமக்கு கேட்பாங்க கேள்வியில. அடுத்தது காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும், காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி டேஷ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன். என்ன சார் ஆக்சிஜனா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், தீ அணைப்பான்னு ஒண்ணு வச்சு நம்ம போர்டில் மாட்டிருப்போம். அதுக்குள்ள என்ன கேஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா CO2. ஓகேங்களா? அதுக்குள்ள என்ன கேஸ் இருக்கும்? CO2. ஒருத்தன் பத்தி எரியும் போது அவனை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க, அவன் ஓடி வந்தான்னா இன்னும் தக தகன்னு எரிவான். ஓகேங்களா? எதுக்காக அவனை ஒரு சாக்குலயோ இதுலயோ போட்டு டக்கு டக்குன்னு முக்கி இது பண்றாங்கன்னா ஆக்சிஜன் சேர சேர இன்னும் அதிகமாக எரியத்தான் செய்வாங்களே தவிர குறையாது, அந்த எரிதல் வந்து குறையாது. அப்ப காற்று கலவையில வந்து எரிதலுக்கு துணை புரியும் பகுதி மிகுந்த பகுதி வந்து ஆக்சிஜன் தான். அதனாலதான் கார்பன் டை ஆக்சைடு அடைச்சு வச்சிருப்பாங்க ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ல. அப்ப ஆக்சிஜனுக்கு எதிரான ஒரு வினையை புரிவது வந்து கார்பன் டை ஆக்சைடு. அப்ப அதை பிரஸ் பண்ணி நான் இது பண்ணனா ஆக்சிஜனை வந்து அது கட் பண்ணிடும். அப்ப சீக்கிரமா தீ அணைஞ்சிடும். அதனாலதான் நம்ம CO2 fill பண்ணிருக்கோம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரியலன்னா. அடுத்தது 18, யூகோரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா நியூக்ளியஸ். ஸோ எல்லாத்தினுடைய இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நியூக்ளியஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா it's centre, ஒரு பெரிய இதுக்கே வந்து சென்டர் வந்து நியூக்ளியஸ். அப்போ வந்து ஒரு யூகோரியோட்டின் கட்டுப்பாட்டு மையமும் எதுதான் வந்து நியூக்ளியஸ் தான் சொல்லுவோம். அடுத்தது மனிதனின் ரத்த ஓட்ட மண்டலம் கடத்தும் பொருட்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜனும் கடத்தும், ஹார்மோன்களும் கடத்தும், சத்து பொருட்களும் கடத்தும். ஸோ ஆன்சர் இவை அனைத்தும். ஓகேங்களா? அடுத்தது மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஸோ நுரையீரல்கள் தான் நம்மளுடைய சுவாச உறுப்பு. எல்லாருக்குமே தெரியும், மனிதன் வந்து சுவாசிக்கும் பொழுது நுரையீரல்கள் தான் அங்க ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து ஒழுங்கா இது பண்ணாங்க, சிகரெட்லாம் ஸ்மோக்லாம் பண்ணாதீங்க, நுரையீரல் கெட்டு போயிடும், இதெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ நுரையீரல்கள் தான் ஒரு மனிதனுடைய முதன்மையான சுவாச உறுப்பா இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நமது உடலின் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும் நிகழ்ச்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் செரிமானம். எப்படி சார் அப்படின்னா நம்ம சாப்பிடுறோம், சாப்பிடுற பொருள் டைஜஸ்ட் ஆகுது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? சாப்பா நல்லா செரிச்சிச்சுப்பா, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டா நல்லா செரிச்சிச்சு. எப்படி செரிச்சிச்சுன்னு சொல்றீங்க? நீங்க நல்லா பல்க் பல்கா உள்ள இருக்கிற ஒரு மட்டன் பீஸை கூட அது என்ன பண்ணும், சின்ன சின்ன துண்டா மாத்தி அதை உடைச்சு பிரேக் பண்ணி அதை இது பண்ணது. அப்பதான் உங்களுக்கு அது செரிமானமே ஆகுது. அப்ப அங்க நடந்திருக்கிறது என்ன? செரிமானம் தான். அடுத்தது கீழ்வருவனவற்றுள் கம்பி இல்லா இணைப்பு வகையை சேர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கம்ப்யூட்டர் டேர்ம் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 23வது கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் வந்து சீனர்கள் தான். ஸோ திசை காட்டும் கருவினாலே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டைரக்ஷன் சென்ஸ், மேக்னெட்டிக் காம்பஸ் வச்சு வந்து டைரக்ஷனை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி போயிருப்பாங்க. ஸோ அந்த மாலுமிகள் வந்து அந்த காலத்துல வந்து இந்த திசையில நான் கரெக்டான திசையை நோக்கி தான் பயணிச்சிட்டு இருக்கேன், என் பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க அந்த மேக்னெட்டிக் காம்பஸ் வச்சு. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சது வந்து சீனர்கள் தான் ஃபர்ஸ்ட், சைனாக்காரங்க தான். ஓகேங்களா? அடுத்தது தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ரீசெண்டா RRB எக்ஸாம்ஸ்ல கூட நிறைய கேட்டிருந்தாங்க, 2-3 ஸ்லாட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. ஸோ தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே எந்த திசையில் நோக்கி தான் நிற்கும்னா வடக்கு மற்றும் தெற்கு தான். ஆல்வேஸ் the இப்போ நீங்க வந்து போறீங்க, ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ் வச்சு போறீங்கனாலே நீங்க திசை திக்கு திசையற்ற ஒரு திசையில நின்னா கூட அந்த காம்பஸ் டைரக்ஷனா எந்த நேரத்துல போய் நிற்கும்னா நார்த் தான். ஸோ அந்த மேக்னெட்டிக் காம்பஸ் பேசிக் பிரின்சிபலே ஒரு காந்தம் தான். அப்ப காந்தம் சுழன்று எங்க தான் நிற்கும்? கரெக்டா நார்த் டைரக்ஷன் நோக்கி தான் நிற்கும். அப்ப நார்த் சவுத்ல தான் ஒரு காந்தம் தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட ஒரு காந்தம் இருக்கும். ஓகேங்களா? Answer over. அடுத்தது 25th question, பின் வருவனவற்றுள் எது நீர் சுழற்சியின் ஒரு படிநிலை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. காய்ச்சி வடித்தல் தான் ஒரு படிநிலை அல்ல. நீர் சுழற்சியினுடைய ஒரு படிநிலை அல்லாதது எது? காய்ச்சி வடித்தல். அடுத்தது வீட்டில் நீர் சுத்திகரிப்பின் பொழுது பெருமளவு உவப்பு நீர் வெளியேறுகிறது. வெளியேறிய உவப்பு நீரினை மீள பயன்படுத்தும் சிறந்த வழி யாதெனில் அந்நீரை செடிகளுக்கு நீரூற்றி பயன்படுத்தலாம். ஆமா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்ம வீட்டுல நார்மலா வாஷ் பண்ற இதாகட்டும், இல்லைன்னா சாமான் கழுவுற தண்ணி ஆகட்டும், எல்லாத்தையுமே செடிகளுக்கு பாய்ச்சினா அதாவது வளர்ந்துட்டு போகும். ஓகேங்களா? அடுத்தது 27வது கொஸ்டின், சிமெண்டில் ஜிப்சம் சேர்க்கப்படுவதற்கான காரணம் டேஷ் ஆகும்னா கெட்டிப்படும் தன்மையை தாமதப்படுத்த.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிமெண்டோட ஜிப்சம் சேர்த்தாதான் நமக்கு எப்பவுமே சிமெண்ட்ன்றது ஒட்டுறதுக்கு பயன்படுத்துறது தான், நல்லா கெட்டி படுத்தி அதை அழகா வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான். ஆனா நீங்க அந்த ஜிப்சம் கண்டி சேர்க்கலன்னா டக்குன்னு இது இறுகிடும். அப்ப நம்மளால உடனே நம்மளால வேலையை முடிக்க முடியாது. ஸோ ஜிப்சம் கொஞ்சம் சேர்க்கறதுனால தான் அந்த கெட்டிப்படும் தன்மை கொஞ்சம் நேரம் தாமதமாகுது. அதுக்காக தான் வந்து என்ன பண்றாங்க, சிமெண்ட்ல ஜிப்சம்ன்ற ஒரு கலவையே நம்ம சேர்க்கிறோம். அடுத்தது தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை ரொம்ப முக்கியம், இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ தாவரங்களுடைய மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஓசனி சிட்டு. ஓகேங்களா, ஓசனி சிட்டு. அடுத்தது பின்வருவனவற்றில் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் நான் சொன்னேன் நெல்லி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லிட்டு. நெல்லிக்காய் தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது. ஸோ வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் என்னன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஸ்கர்வி. ஓகேங்களா, ஸ்கர்வி. அடுத்தது டேஷ்ட் என்பது ஒரு இயங்குதளமாகும்னா Android. Android is an operating system, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Chrome, internet and pendrive. பென்டிரைவ்ன்றது வந்து ஒரு நமக்கு ஒரு என்னவா செயல்படுது, ஒரு கருவியா தான் செயல்படுது. குரோம் அண்ட் இன்டர்நெட் வந்து ஒரு சர்ச் இன்ஜின்ஸ், அதுதான். ஆண்ட்ராய்டு தான் வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம், நம்ம ஃபோன்லாம் யூஸ் பண்றோம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே கைஸ், இப்போ வந்து ஒரு 30 questions important question 6th science புக்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இதுக்கு மேலே சில வீடியோஸ்லாம் போட்டுட்டே வரேன், சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தும் போடுறேன். ஏன்னா லேப் அசிஸ்டன்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்றதுனால குரூப் 4 பிளஸ் லேப் அசிஸ்டன்ட் ரெண்டுக்குமே சயின்ஸ் நான் இம்பார்ட்டன்ட் ஃபோக்கஸ் கொடுத்து பண்றேன். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ நம்ம எக்ஸாமையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்போம். ஓகேங்களா, thank you.